இன்றைக்கு எங்களுக்கு ஸ்கூல் நல்ல வழமை போல நடைபெறுகின்றது. 680 மாணவர்கள் இன்றைக்கு சமூகம் அளித்திருக்கிறோம். அது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். நாங்கள் இந்த பிள்ளைகளை எவ்வாறு கல்வியில் இன்னும் முன்னேற்ற என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ அது எல்லாவற்றையும் செய்வோம். எல்லா பிள்ளைகளையும் அன்பாக இந்த மீடியாக்களில் வந்த மாதிரி பிள்ளைகளை பாதிக்காமல் நல்ல முறையில் அவர்களுக்கு கல்வியையும் ஏனைய செயற்பாடுகளையும் வழங்குவோம் என்று மிகவும் இந்த நேரத்திலே உறுதி அளிக்கின்றோம். அதில் பெற்றோர்கள் மிகவும் அதனை உறுதியாக எடுத்து மாணவர்களை ஒழுங்காக பாடசாலைக்கு அனுப்புமாறு நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினத்தில் மனித உரிமை அமைப்பிலிருந்தும் நிறைய மெம்பர்ஸ் வந்து எல்லா பிள்ளைகளையும் பார்த்தார்கள். அவர்களுடைய அறிக்கையும் உங்களுக்கு அனுப்புவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆகவே இந்த நேரத்திலே நான் பெற்றோர் உடுவில் மகளிர் கல்லூரி சார்பிலே பெற்றோர்களுக்கு விடுக்கின்ற அன்பான ஒரு வேண்டுகோள், எந்தவித அச்சமுமின்றி எல்லா பிள்ளைகளையும் கிரமமாக எங்களை நம்பிக்கை வைத்து அனுப்புமாறு அன்பாகவும் பணிவாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.